சர்வதேச திருச்சி விமான நிலையம் வந்த சிங்கப்பூர் பயணிகளிடம் ஒரு கிலோ தங்கம் பறிமுதல். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த விமானங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் பலரிடமிருந்து கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிங்கப்பூரிலிருந்து இண்டிகோ விமானம் திருச்சி விமான நிலையம் வந்தது. இதில் வந்த விமானி பயணிகளை வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது ஆண் பயணி ஒருவர் தனது பேண்டில் மறைத்து வைத்திருந்த ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது மதிப்புள்ள முன்னூற்றி அறுபது கிராம் தங்க செயின் பறிமுதல் செய்யப்பட்டது. அதேபோன்று அதே விமானத்தில் பயணித்து வந்த மற்றொரு ஆண் பயணி ஒருவர் ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு மதிப்புள்ள அறுநூற்றி எண்பத்தி இரண்டு கிராம் எடையுள்ள கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வகையில் திருச்சி விமான நிலையத்தில் ஒரே நாளில் ரூபாய் எழுபத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்புள்ள ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு கிராம் எடையுள்ள கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். கடத்தலில் ஈடுபட்ட பயணிகள் இருவரிடம் வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.